மறைவான குற்றங்களுக்கு எங்களை நீங்களாக்கக்கூடிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 19ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். 19ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். இது ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். இந்த சங்கீதத்தில் தேவனுடைய மகத்துவத்தின் வெளிப்பாடுகள் என்று கூட நாம் இதை அழைக்கலாம். பிழைகள், அதாவது தவறுகள் நமக்கு செய்வது இயல்பானது, அது ஒரு சகஜமானது. ஆனால் அந்த பிழைகளை உணர்ந்து நாம் திரும்ப செய்யாமல் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பிழைகளை உணர்ந்து கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தன் பிழைகளை உணராதவன் வாழ்வடைய மாட்டான். ஆனால் தன் பிழைகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறவன் வாழ்வடைவான். இந்த வசனம் ஒரு சிறந்த விண்ணப்பமாகவும் இருக்கும். நாம் கர்த்தரிடத்தில் விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது நம் உள்ளத்தில் நாம் பிழைகளை உணர்ந்து ஏறெடுக்க வேண்டும். பாவத்தின் 4 நிலைகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். வரிசையாக காணலாம். முதலாவது, நம் பிழைகளை உணர வேண்டும். ரெண்டாவது, அப்படி நாம் உணராமல் இருந்தால் பிழைகளிலேயே தொடர்ந்து நாம் இருந்து வாழ்வோமானால் மறைவான குற்றங்களில் ஈடுபட நேரிடும். இதற்கு அடுத்தபடியான நிலை துணிகரமான பாவங்களை செய்வோம். இந்த துணிகரமாக பாவங்களை செய்யும் பொழுது கடைசியில் இறுதியில் பெரும் பாதகங்களுக்கு மாட்டிக்கொள்வோம். ஆகையால் நாம் பிழைகளை உணர்ந்து மனம் திருந்தி அதற்கு அடுத்த நிலைக்கு செல்லாமல் தடுத்துவிட வேண்டும். நம் பிழைகளை உணரும் உள்ளம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். குற்றம் பார்க்கும் சுற்றம் இல்லை என்ற ஒரு பழமொழி கூட உண்டு. தாவீது இந்த வசனத்தில் கர்த்தருக்கு மறைவான குற்றத்திலிருந்து அவரை நீங்களாக்க கர்த்தரிடம் கேட்கிறார். இணங்கி சென்றால் பெரிய குற்றங்களும் அமர்த்திவிடும். கர்த்தரிடம் பேதுரு கேட்கிறார், தன் சகோதரன் குற்றத்தை எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது 7 தரமா என்று கேட்கிறார். அப்பொழுது கர்த்தர் 7 அல்ல 7 70 தரம் மன்னிக்க வேண்டும் என்கிறார். அவ்வாறு நம் சகோதரருடைய குற்றங்களை மன்னிக்க வேண்டும். அதே போல் இயேசுவை பிடித்து பிலாத்துவிடம் கொண்டு சென்றபோது பிலாத்து அவரிடம் கூறுகிறார், இவரிடம் நீங்கள் சாட்டுகிற குற்றங்கள் ஒன்றுமே இவரிடத்தில் காணவில்லையே என்றார். ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்கிறார். ஆம், நாம் கடைசி காலத்தில் நம்முடைய பிள்ளைகளை அவ்வப்பொழுது உணர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாவிட்டால் நாம் மறைவான குற்றத்திற்கு தள்ளப்படுவோம். அதிலிருந்து நம்மை நீங்களாக்க கர்த்தரிடம் கேட்க வேண்டும். ஜெபம்.
அன்புள்ள கர்த்தாவே, எங்கள் பிழைகளை உணர்ந்து கொள்ளும் மனதை எங்களுக்கு தாரும் சுவாமி. நாங்கள் அது அவ்வாறு உணர்ந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்க எங்களுக்கு கேட்டு உங்களிடமிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் சுவாமி. மறைவான குற்றங்களுக்கு எங்களை நீக்கி நீங்களாக்கியருளும் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன் பரமபிதாவே, ஆமேன்.